அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மனமே, பக்தி இல்லாத வெறும் இசைஞானம் ஒருபோதும் சரியான பாதைக்கு கொண்டு செல்லாது. நடராஜர், ஆஞ்சநேயர், பிருங்கி, அகத்தியர், மாதங்கர், நாரதர் போன்ற முனிவர்கள் இசையால் வணங்கி உயர்ந்த வழிபாட்டு முறையை ஆக்கவில்லையா? கலப்பற்ற பக்தியுடன் இணைந்த இசை அறிவை தவிர முக்திக்கு வேறு வழி இல்லை என்று பொருள்படும்படி சங்கீத ஞானமோ பக்தி வினா சன்மார்க்கமோ கலதே என்று சங்கீதத்தை தனது உபாசனை மார்க்கமாக அவர் பூஜித்து வந்த ராமனை அடைவதற்காக மட்டுமே, ஆன்ம உயர்வுக்கு மட்டுமே என்று பகவான் ராமனை நினைத்து அந்த பேரன்பிலே திளைத்து ராமநாமமே மூச்சு, ராம கீர்த்தனமே பேச்சு என்று வாழ்ந்த சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாத்மா ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். தனது முழு வாழ்க்கையையும் ராமபக்தி மற்றும் ஆன்மீகத்திற்காகவே அர்ப்பணித்த மேதை, நாரதரின் அவதாரமாகவே கருதப்படுபவர் ஸ்ரீ தியாகராஜர். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு மே நாலாம் தேதி அன்று திருவாரூரில் காக்கர்ல ராமபிரம்மம் மற்றும் அவரது மனைவி சீதம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை ஒரு சிறந்த இசைக்கலைஞராவார். அவர் தஞ்சை அரசு சபையில் கௌரவிக்கப்பட்டவர். அவரது தந்தை ராமபிரம்மம் அவருக்கு தினமும் ராமரை வழிபட கற்றுக் கொடுத்தார் மற்றும் ராம தாரக மந்திரத்தில் அவருக்கு தீட்சை அளித்தார். தியாகராஜரின் தந்தை அவருக்கு தெலுங்கு மற்றும் சம்ஸ்கிருதம் கற்பித்து வேதங்களிலும் தீட்சை அளித்தார். சீத்தம்மா அவருக்கு ஜெயதேவர், புரந்தரதாசர் மற்றும் ராமதாசர் ஆகியோரின் பக்தி பாடல்களை அறிமுகப்படுத்தினார். ராமபிரம்மம் ராமாயணத்தில் தேர்ச்சி பெற்றிருந்ததால் தியாகராஜர் ராமபக்தரானார். தியாகையர் தனது குருவான வெங்கட்ராமையாவின் கீழ் பதிமூணு வயதாக இருந்தபோது தனது இசைப்பயணத்தை தொடங்கினார். தியாகராஜர் தனது பதிமூணு வயதிலேயே ராமர் மீது தனது முதல் பாடலான நமோ நமோ ராகவாய பாடலை இயற்றினார். ஸ்ரீ தியாகராஜர் ஒவ்வொரு நாளும் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். தியாகராஜரின் குடும்பம் ராமபிரான் மீது பக்தி கொண்டிருந்தது. இவரது இவரது தந்தையும் தாய் வழி தாத்தாவும் சிறு வயதிலிருந்தே ராமபக்தியின் விதைகளை அவருக்குள் பொறித்தனர். அவரது பாடல்களில் தனக்கு பிடித்த தெய்வமான ராமர் மீது தனது நிபந்தனையற்ற பக்தியை வெளிப்படுத்தி சங்கீத ஞானத்தை வெறும் கலையாக நினைக்காமல் அதை நாதோபாசனையாக செய்தார். அவரது அந்த பக்தியினால் பல்நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் அவரது பாடல்கள் கேட்பவரின் இதயத்தை உருக வைக்கிறது. அவரது பெரும்பாலான படைப்புகள் அவரது தாய்மொழியான தெலுங்கு மொழியில் உள்ளன. இவரது சில கீர்த்தனைகள் சம்ஸ்கிருதத்திலும் உள்ளன. தஞ்சை அரசவையில் புகழ்பெற்ற ஆஸ்தான வித்வானிடம் பாடவும் வீணை வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். இசையின் பெருமை மற்றும் விவரங்கள் குறித்து சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையிலான உரையாடலின் பதிவாக உள்ள ஸ்வரார்ணவா என்ற நூலை நாரதரே அவர் முன் தோன்றி வழங்கியதாக கருதப்படுகிறது.
தியாகையர் தினமும் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் முறை ராமநாமத்தை ஜெபித்து முப்பத்தெட்டு வயதிற்குள் தொண்ணூத்தாறு கோடியை நிறைவு செய்ததாக கூறப்படுகிறது. அவர் இயற்றிய பெரும்பாலான கீர்த்தனைகள் ராமரின் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டவை. அவரது கீர்த்தனைகள் அந்த ராமாயண காட்சிகளை நம் கண்முன்னே காட்டுவதாய் உள்ளது. அவரது கீர்த்தனைகளில் ராமபிரானின் நற்பண்புகள் போற்றப்பட்டுள்ளன. ராமபிரானை போற்றி இருபத்தி நாலாயிரம் கீர்த்தனைகளை எழுதினார். ஆனால் சுமார் எழுநூறு பாடல்கள் எஞ்சியுள்ளதாக தெரிகிறது. இந்த எழுநூறு பாடல்களில் நாற்பத்தொம்போது கீர்த்தனைகள் ராமரை தவிர மற்ற தெய்வங்களை பற்றிய கீர்த்தனைகளாக உள்ளன. கதை, கவிதை, இசை மூன்றும் கலந்த கலவைதான் அவரின் கீர்த்தனைகள். தெலுங்கில் பிரகலாத பக்தி விஜயம் மற்றும் நௌக சரித்திரம் என்ற இரண்டு இசை நாடகங்களையும் இயற்றினார். தியாகராஜர் லௌகீக மரியாதைகள், வெகுமதிகள் எதையும் ஒருபோதும் விரும்பியதில்லை. பதினெட்டு வயதில் பார்வதி என்பவரை மணந்தார். ஆனால் அவர் ஐந்து வருடங்களில் இறந்துவிடவே பின்னர் கமலாம்பா என்பவரை மணந்தார். அவரது முக்கிய தலை சிறந்த படைப்பாக அவரால் ஏற்ப இயற்றப்பட்ட பஞ்சரத்ன கிருதிகள் கர்நாடக இசையின் ஐந்து ரத்தினங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை தவிர லால்குடி பஞ்சரத்தினம், திருவொற்றியூர் பஞ்சரத்தினம், கோவூர் பஞ்சரத்தினம் மற்றும் ஸ்ரீரங்கம் பஞ்சரத்தினம் போன்ற பிற பஞ்சரத்னங்களையும் அவர் இயற்றினார். ராகலட்சணம், ராகலட்சியம் மற்றும் ராகஸ்வரூபம் மற்றும் பொதுவாக கர்நாடக இசைத்துறையில் இசையியலின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தார். தியாகராஜர் தனது இறுதி நாட்களில் சந்நியாச ஆசிரமம் எடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று ஜனவரி ஆறாம் தேதி புஷ்யபகுல பஞ்சமி நாளில் தனது எழுபத்தொன்பது வயதில் இறைவனடி சேர்ந்தார். திருவையாற்றில் காவிரி கரையில் அடக்கம் செய்யப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான பெரிய இசைக்கலைஞர்கள் தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை காவிரி கரையில் கோரஸாக குழுவாக சேர்ந்து பாடி அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் புஷ்ய பகுல பஞ்சமி நாளன்று ஆராதனை நடக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி நாதஸ்வர பாராயணம் மற்றும் புல்லாங்குழல் பாராயணம், பஞ்சரத்ன கீர்த்தனைகளின் கோரஸ் என்று இசையின் தெய்வீக விழாவாக அர்ப்பணமாக ஆராதனை வெகு விமர்சையாக அமையும். கர்நாடக சங்கீதத்திலோ உலகின் வேறு எந்த இசையமைப்பிலோ இவரது கீர்த்தனைகளுக்கு ஈடு இணை இல்லை. இவரது ஒவ்வொரு கீர்த்தனையும் இசையிலும் கவிதையிலும் மட்டுமல்ல, தத்துவ உள்ளடக்கத்திலும் தலை சிறந்த படைப்பு. அவரது பாரம்பரியம் அவரது இசை சீடர்கள் மற்றும் அவர்களை பின்பற்றுபவர்களாலும் பக்தி நெறியை உணர்ந்தவர்களாலும் எப்பொழுதும் நிலைத்து நிற்கிறது. தியாகையரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் அவரது கீர்த்தனைகளின் பக்தி அனுபவங்களும் ஏராளம். மேற்கொண்டு நாளை மறுநாள் பதிவுகளிலும் தொடர்ந்து காண்போம். இந்த வருடம் ஸ்ரீ தியாகையரின் ஆராதனை இந்த மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. இன்று தொடங்கி நாமும் பதினெட்டாம் தேதி வரை அவரது கீர்த்தனைகளின் பக்தியில் திளைப்போம்.
இன்று அபராம பக்தி என்ற பந்துவராளி ராக கீர்த்தனையை ஸ்ரீமதி சிந்துஜா சுந்தரம் அவர்களும், shambo mahadeva keerthanai யை ஸ்ரீமதி ரம்யா ஹரிபிரசாத் அவர்களும் அருமையாக பாடியுள்ளனர். கேட்டு மகிழ்வோம்.
అపరమ భక్తి ఎంతో ఓ అపరమ భక్తి ఎంతో కోపరామ పరమ భక్తి ఎంతో కోపరామ పరమ భక్తి ఎంతో కోపరామ పరమ భక్తి ఎంతో కోపరామ అపరమ భక్తి ఎంతో కోపరామ అపరమ భక్తి ఎంతో కోపరామ అపరమ భక్తి ఎంతో ఓ ఓ త్రిపటలను దీర్చి కంటి త్రిపటలను దీర్చి కంటి రే పవలను గాచునామా త్రిపటలను దీర్చి కంటి రే పవలను గాచునామా త్రిపటలను దీర్చి కంటి రే పవలను గాచునామా పరమ భక్తి ఎంతో కోపరామ పరమ భక్తి ఎంతో ఓ కపివరితి దాటునా గలిగిరోడగటునా కపివరితి దాటునా గలిగిరోడగటునా కపివరితి దాటునా గలిగిరోడగటునా అపరాధి త్యాగరాజు కానందము హేచునామా అపరాధి త్యాగరాజు కానందము హేచునామా పరమ భక్తి ఎంతో ఓ పరమ పరమ భక్తి ఎంతో. ఓ ఓ.
ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रप्रचोदयात्। shambo Mahadev Shambho Mahadev Shankar Girija Raman Shambho Mahadev Shankar Girija Raman Shambho Mahadev Shankar Girija Raman Shambho Mahadev Shambho Mahadev. Shambho Mahadev शरणागत जनरक्षक shambo Mahadev शरणागत जनरक्षक अम्बोरुहलोचन पदाम्बुज भक्तिं देहि shambo Mahadev शरणागत जनरक्षक अम्बोरुहलोचन पदाम्बुज भक्तिं देहि शम्भो महादेव शङ्कर गिरिजारमण शम्भो महादेव। परमदयाकर मृगधर हर गङ्गाधर धरणीधर भूषण त्यागराज वरहृदय निवेश। परमदयाकर मृगधर हर गङ्गाधर धरणीधर भूषण त्यागराज वरहृदय निवेश। सुरवृन्द किरीटमणि सुरवृन्द किरीटमणि वरनीराजितपद सुरवृन्द किरीटमणि वरनीराजितपद गोपुरवास सुन्दरेश गिरीश परात्पर भवहर शम्भो महादेव शङ्कर गिरिजारमण शम्भो महादेव। शम्भो महादेव शम्भो महादेव शम्भो महादेव।